பிரைஸ்லாம். கடந்த ஞாயிற்றுக்கிழமையில பிரதர் பேசின மெசேஜ் வந்து என்ன ஆழமாக தொட்டது. ஸோ அதிலேருந்து தான் நான் வந்து இப்போ நான் வந்து நமக்கு ஷேர் பண்ண போகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசி அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது அதிகாரத்தையும் எட்டாவது அதிகாரத்தையும் பிரதர் வந்து நமக்கு சுட்டி காமிச்சிருப்பாங்க. சபையோட நிலைமையும் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய உள்ளான நிலைமையும் குறித்து வந்து காண்பிச்சிருப்பாங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை நான் எனக்காகவே நான் என்ன தான் நான் உணர்ந்தேன். அந்த மெசேஜில் ஃபுல் சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் நானாகவே நான் அது என்ன எடுத்துக்கிட்டேன். என்ன ஆசீர்வதித்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என்ன நான் முதலாவது நான் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் அதில் கற்றுக்கிட்டேன். நாம் என்ன பார்க்காத பட்சத்தில் நான் வந்து நான் ஆண்டவரை நான் சார்ந்து கொள்ள முடியாது, தேவனை நான் முக்கியத்துவமாக வந்து நான் பார்க்க முடியாது என்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து கற்றுக்கிட்டேன். எசேக்கியேல் என்ன ஆழமாக தொட்ட ஒரு விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம். கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். ஸோ இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் என்கிட்ட அதிகமாக எனக்கு ரொம்ப இந்த வசனத்தின் மூலமாக நான் அதிகமாக தொடப்பட்டேன். ஸோ முதலாவது இந்த இதில் நான் எப்படி சொல்ல போகிறேன்னா, நாம் நம் முதலாவது நாம் எதை குறித்து நம்ம அழுகிறவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் உணர்ந்து பார்த்தேன். ஆண்டவரே, நான் எதை குறித்து நான் அழுகிறவனாக இருக்கிறேன்? என்னுடைய ஏக்கமாக இருந்தாலும் சரி, என்னுடைய அழுகையாக இருந்தாலும் சரி, அதை எதை குறித்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் யோசித்து பார்க்கும் பொழுது தான் இயேசு கிறிஸ்து பூமியில் வாழும் பொழுது பார்த்தீங்கன்னா தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் சொன்னார். அவர் சிலுவையில் அறையப்படுற அந்த தருண தருணத்தில் கூட அவருக்காக அழுத ஜனங்களை அவர் நோக்கி பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எனக்காக அழாதீங்க, உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கன்னு சொல்லும்போது எனக்கு அப்பவும் அந்த வச நான் நிறைய வாட்டி அந்த வசனங்களை நான் வாசித்து பார்த்துருக்கிறேன். ஆனால் அது எனக்கு பெருசாக என்ன என்ன பெருசாக ஏதோ அது தொடலை. ஆனால் இந்த வசனம் பிரதர் அதை காண்பிச்சு கொடுக்கும் பொழுது தங்கள் அருவருப்புகளின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து எதை மீன் பண்ணி சொன்னாருங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். இயேசு கிறிஸ்து அந்த ஜனங்களை நோக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்காக அழாதீங்க, எனக்காக இந்த காயங்கள் வெறும் கம்மியானது தான், பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன், நான் அதை மேனேஜ் பண்ணுறேன். ஆனால் அந்த ஸ்திரீகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா, இவர் எப்படி அடிச்சிட்டாங்களே, இவர் என் மக்களுக்காக நல்லது பண்ணினாரு, நிறைய அற்புதங்களை பண்ணினார், ஆனால் இவரை கொண்டு சிலுவையில் அடிச்சிட்டாங்களே சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவை பற்றி பரிதபிச்சு அழுதாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்னா, நான் நல்லதாக இருக்கிறேன், எனக்காக நீங்கள் அழாதீங்க, நீங்கள் உங்களுக்காகவும் நான் அந்த உங்களுக்காகங்கிறத தான் நான் இப்போ வந்து நான் அதை தான் நான் மீன் பண்ணுறேன்.
ஸோ நாம் எனக்காக அழுகிறவனாக இருக்கிறேன்னா, அல்லது இன்னைக்கு அநேக ஜனங்கள் பார்த்தீங்கன்னா தங்களை மறந்துட்டு உலகத்தில் ரட்சிக்கப்படலையே, நிறைய ஆத்துமாக்கள் வீணாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு நேரத்தை வே வீணாக்குகிறாங்க. அதனால தான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்காக அழாதீங்க, என்னுடைய காரியங்களுக்காக நீங்கள் அழாதீங்க, உங்களை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு உள்ளான காரியங்களை பாருங்கள். அதில் என்ன போட்டிருக்குதுன்னா எசேக்கியேல்ல நம்மளுக்குள்ளே இருக்கிற சகல அருவருப்புகளின் நிமித்தம். ஸோ பிரதர் அது சொல்லியிருந்தாங்க, அந்த சுயமாகி அந்த திரை, அந்த சுவர், சுயமாகி அந்த சுவரை எரி எப்படி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு எசேக்கியேல் வந்து உடைச்சாரோ அதே போல தான் இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை நம்மளை நோக்கி வந் அநேக நேரத்தில் வந்துட்டு இருக்குது. நம்ம வேத வசனங்களின் மூலமாகவும் தெய்வ தேவனுடைய செய்திகள் மூலமாகவும் நம்ம நிறைய வசனங்களை நம்ம கேட்குறோம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லியிருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு சம்மட்டி போல இருக்குதுன்னு சொல்லிட்டு அது நம்மளுடைய கடினமான இருதயத்தை உடைக்கிறதுக்கு அநேக முறை நமக்கு தருணங்களை ஆண்டவர் அனுமதிச்சிருந்தோம். நம்ம அப்படிப்பட்ட துவாரத்தின் வழியாக நம்மளுடைய சுயமாகிய அந்த அருவருப்பை நம்ம பார்க்க முடியாமல் போயிட்டோம். பார்க்க முடியாதனால தான் நம்மளை குறித்து நாம் அருவருக்கத்தக்கதுக்கு பதிலாக நாம் மற்றவர்களை குறித்தும் மற்ற காரியங்கள் குறித்தும் நம்ம வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். நம்ம ஆண்டவர் சொல்லாத காரியங்களுக்காக நம்ம வந்து அழுதுட்டு இருக்கிறோம். ஸோ நான் இந்த வசனத்திலமா உணர்ந்தது என்னன்னா, ஆண்டவர் என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த ஸ்திரீயை பா பார்த்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்காக அழுங்க, எனக்காக அழாதீங்கிறது போல. ஆண்டவரே, நான் இந்த கொஞ்ச ஜனங்கள் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுனாங்கன்னா சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுதாங்க. ஸோ இதை நான் அப்படி எனக்காகவே எடுத்துக்கிட்டேன். ஆண்டவரே, நான் என்னுடைய சகல அருவருப்புகளின் நிமித்தம் நான் பெருமூச்சு விட்டு அழுகிறவனா இருக்கிறேன்னா, அப்போ ஆண்டவருடைய சொன்ன அந்த வார்த்தை எனக்கானது, உங்களுக்காக அழுங்கிற அழுகிற அழுங்கன்னு சொல்லுகிற வார்த்தை எனக்கானது. அப்போ எனக்கு புரியலை. நான் நிறைய தடவை அந்த வசனங்களை பார் படிச்சிருந்தாலுமே கூட அந்த வசனம் பெரிதாக எனக்கு பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு கொண்டு வரல. ஆனால் இந்த இந்த காரியங்களை காண்பிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அதனுடைய ஆழமான அர்த்தம் புரிய ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்காக அழுங்க, நான் எதுக்கு எனக்காக அழணும், நான் எதுக்கு நான் என்னை குறித்த க நான் எதுக்கு அழ வேண்டியிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னுடைய அருவருப்புகளின் நிமித்தம் நான் அழ வேண்டியிருக்குது. ஆண்டவரே, இந்த இப்படிப்பட்ட நிலைமையை யார் உணர்ந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா பவுல் உணர்ந்தார். பவுல் முதலாவது அவருடைய சீஷர் அந்த பவுல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நிர்பந்தமான ஒரு மனுஷங்கிறத அவர் உணர்ந்தார். அவர் எப்படி உணர்ந்தார்னா, தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தன்னுடைய இருதயத்தின் உள்ள சுயத்தின் அந்த அவ்வளோ அவ்வளோ அருவருப்பானதுங்கிறத அவர் உணர்ந்ததுனால தான் அவர் அழுதார். நான் நிர்பந்தமான ஒரு மனுஷன் சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்தார். ஸோ நம்மளும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், நமக்கென்று அழுகிறவர், அதாவது நம்மளுடைய உடைமைகளுக்காகவும் நம்மளுடைய காரியங்களுக்காகவும் மற்ற தேசத்துக்காகவும் மற்ற மனிதர்களுக்காகவும் நம்ம அழுகிறதுமா, அல்லது நம்மளுடைய உள்ளான நிலைமையை குறித்து நம்ம அழுகிறோமா, நம்மளுடைய அருவருப்பை நம்ம என்னைக்காட்ட பார்த்துருக்கிறோமா? ஆண்டவரே, நான் அருவருக்கப்படத்தக்கவன், நான் வந்து ஒரு சரி செய்யப்பட முடியாத அளவுக்கு நான் ஒரு சீரழிந்தவன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம நம்மளை பார்த்துருக்குறோமா? ஆண்டவர் நம்மளை குறித்து தான், என்னை குறித்து நான் பார்க்குறேன். அந்த வார்த்தை என்ன நோக்கி வந்தது.
நான் உணர்ந்தேன், ஆண்டவரே நான் ஒரு அருவருக்கத்தக்கப்பட்ட ஒரு ஆள் ஆண்டவரே, என்னுடைய உள்ளான எண்ணங்களும் என்ன என்னுடைய உள்ளான சிந்தனைகளும் ஒரு அருவருக்கத்தக்கது ஆண்டவரே. நான் அப்படி உணர்றேன் அப்பா, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மனக்கண்களை தாருங்கப்பா, என்னை நான் பார்க்கத்தக்கதாக ஆண்டவரே. நான் உங்களுக்காகவும் மரியாதை போல நான் வந்து ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பார்னா, நீ உன்னையே பார். மரியாள் ஏன் ஆண்டவருடைய பாதத்தில் இருந்தாங்கிறதே நான் இப்போ உணர்றேன். ஏன்னா அவங்க தங்களையே பார்த்துக்கிட்டாங்க. ஏன் அவங்க தங்களையே பார்த்தாங்கன்னா, ஆண்டவர்கிட்ட இருக்கும் பொழுது, ஆண்டவரே நீங்கள் எவ்வளோ நேர்மையுள்ளவராக, நீங்கள் எவ்வளோ பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறீங்க, நீங்கள் எனக்குள்ளே வாசம் பண்ணுறீங்களப்பா, என் கிட்ட இருக்கிறீங்களே, நான் உங்ககிட்ட இருக்கிறதுக்கு நான் தகுதி விடவே நல்ல ஆண்டவரே, நீங்கள் எனக்கு உம்முடைய பரிசுத்தாவினால் தந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மரியாதை போல நம்ம அவருடைய பாதத்தில் நம்ம அண்டிக் கொள்கிறோமா? நம்ம நம்மளை பார்க்காத பட்சத்தில் நம்ம வந்து மார்த்தாளை போல பல காரியங்களை பண்ணலாம். ஆனால் நாம் எப்போ நம்மளுடைய தேவைகளை குறித்து நாம் அறிந்திருக்கிறோமோ, நாம் எவ்வளவு என்ன தேவை ஆண்டவரே, நான் ச அருவருக்கத்தக்கதான ஒரு மனிதன் ஆண்டவரே, அருவருக்கத்தக்கதான ஒரு சுபாவத்தை உடையவன் ஆண்டவரே, அப்படிப்பட்டவனா நான் இருந்த இருக்கிற பட்சத்தில் நான் ஆண்டவரையே சார்ந்து கொள்ள முடியும். நான் ஆண்டவர்கிட்டயே நான் அழுது, ஆண்டவரே எனக்கு பரிசுத்தாவினால் என்னை நிரப்புங்கப்பா. இந்த ஜனங்கள் எதை குறித்து அவங்க அருவருத்து எதை குறித்து பெருமூச்சு விட்டு அழுதுருப்பாங்கன்னா, ஆண்டவரே என்னை பரிசுத்தாவினால் நிரப்புங்கப்பா, ஆண்டவரே பரிசுத்தாவினால் நிரப்பிடுங்க ஆண்டவரே, நீங்கள் பரிசுத்தாவினால் நிரப்பலைன்னா நான் உங்களையே சார்ந்திருக்க முடியாது ஆண்டவரே. உங்களுக்காகவே நான் உங்களுக்காக பல காரியங்களை செய்ய முடியும், ஆனால் நான் உங்களையே முக்கியமானவ முக்கியமானவராக நான் கருத முடியாது ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நான் உணர்ந்தேன். நான் அப்படிப்பட்ட தேவையுள்ளவனாக நான் இருந்தேன். ஆண்டவரே என்னை முழுமையாக பரிசுத்தாவினால் என்னை நிரப்பிடுங்க, நிரப்பி விடுங்கப்பா. இப்படிப்பட்ட பெருமூச்சு விட்டு அழுகிற இந்த ஜனமாக என்னை மாற்றி விடுங்க ஆண்டவரே. நான் என்னுடைய உள்ளான காரியங்களை நான் பார்க்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நம்மளை நம்மளை காண்பிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வேதாகமம் தான். இது வேதாகமம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்ணாடின்னு சொல்லிட்டு நமக்கு வேதாகமத்தில் சொல்லியிருக்குது. தேவ வசனமாகிய கண்ணாடியை நம்ம பார்க்கும் பொழுது நான் எவ்வளவு ஒரு விதத்தில் சொல்லப்போனால் இது தேவனுடைய மகிமையை காண்பிக்கும். தேவன் யார் என்பதை நமக்கு விவரித்து சொல்லக்கூடியதாக இருந்தாலும் அதே அதே ஒரு நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா நாம் யார் என்பதை இந்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். நாம் எவ்வளவு பலவீனம் உள்ளவர்கள் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கும். நாம் எவ்வளவு எனக்கு பிரதர் எடுத்த வசனங்கள் ஒவ்வொன்றும் என்ன ஆழமாக என்னை ஆசீர்வதிச்சிச்சு. ஏன்னா நான் எந்த அளவுக்கு நான் அருவருக்கப்பட்ட தக்க அருவருக்கத்தக்கனா இருந்திருக்கிறேன், எந்த அளவுக்கு நான் மோசம் உள்ளவனா நான் இருந்திருக்கிறேன், நான் ஏன் இதை பார்க்கலன்னு சொல்லிட்டு நான் உணர்ந்து பார்த்தேன். நம்ம முழுமையாக நம்ம மனம் திரும்பாத பட்சத்தில் நம்மளுடைய சுயத்தை நம்ம பார்க்க முடியாது. நம்ம முழுமையாக நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்காத பட்சத்தில் அவர் நம்மளுடைய அந்த சுயத்தை சுயமாகிய சுவரை உடைக்கிறதுக்கு நமக்கு உதவி பண்ண மாட்டார். நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே நான் என்னை ஒப்பு கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிற ஆண்டவரே. அதுக்கு மீனிங் என்னென்னா, ஆண்டவரே நான் என்ன நான் பார்க்கறதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன்ப்பா, என்ன நான் தாழ்மைப்படுத்த. நாம் நம்மை பார்க்காத பட்சத்தில் நாம் தாழ்மையாக இருக்க முடியாது. நாம் நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்காத பட்சத்தில் இன்னைக்கு அநேக ஜனங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஆண்டவருக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன், என்ன நான் அர்ப்பணிக்கிறேன். இதுக்கெல்லாம் அது உண்மையான அர்த்தத்தில் தான் அவங்க சொல்கிறாங்களாங்கிறது தெரியல. நாம் உண்மையான ஆழமாக நம்ம அர்த்தத்தில் நம்ம உணர்ந்து நம்ம சொல்லுவோமானா, ஆண்டவரே நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, நான் என்னை அவ்வளோ சீரழிந்தவனாக இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை பரிசு எனக்கு அப்படிப்பட்ட தேவை இருக்குதுப்பா, பரிசுத்தாவினால் நான் நிரப்பப்படணும்னு சொல்லிட்டு நான் பெருமூச்சு விட்டு அழுகிற நான் தீர்மானம் எடுத்த ஆண்டவரே, என்னை என்னுடைய என்னை இப்படிப்பட்ட நான் அருவருப்புகளுக்கு நிமித்தமாக நான் இருக்கிறேனே ஆண்டவரே, என்னை பரிசுத்தாவினால் நிரப்புங்க. பரிசுத்தாவினால் நீங்கள் நிரப்பாத பட்சத்தில் அந்த அந்த சபையில் இதை பார்த்தீங்கன்னா தேவன் அதில் வாசம் பண்ணலை. தேவன் வந்து எங்கேயோ இருந்தாங்க. தேவன் அந்த இஸ் அந்த ஜனங்கள் மத்தியிலையும் இல்லை, அவங்க கட்டின அந்த ஆலயத்திலையும் இல்லை. இன்னைக்கு அந்த அப் அந்த அந்த சபை எதுக்கு ஒப்பிட்டு இருக்கிறாங்கன்னா, எசேக்கியேல் எட்டு ஒன்பதுல சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் இன்னைக்கு ஆவிக்குரிய காரியங்கள் தான். சுவர், ஒரு சுவர் எப்படி தேவனுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஒரு தடையா இருந்துச்சோ, நமக்கும் இன்னைக்கு ஆவிக்குரிய விஷயத்துல நம்ம சொல்ல போனோம்னா சுயம் எனக்கும் தேவனுக்கும் ஒரு அந்த கனெக்ஷன் அது தடை பண்றதா இருக்குது. நான் அப்படி உணர்ந்துக்கிட்டேன், ஆண்டவரே அன்னைக்கு நீங்க சகலவித அருவருப்புகள் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, அதே போல தான் ஆண்டவரே சகலவித அருவருப்புகள் எனக்குள்ள இருக்குதப்பா, நீங்க எனக்குள்ள வாச அப்படிப்பட்ட அந்த ஆலயத்துல தேவன் வாசம் பண்ண முடியலன்னா, இன்னைக்கு பிரதர் சொல்லியிருந்தாங்க, அந்த வசனத்தை காண்பிச்சு கொடுத்தாங்க, இன்னைக்கு சரீரமாகிய நம்ம ச நம்ம தான் சபை. ஸோ நமக்குள்ள ஆண்டவர் வாசம் பண்ணுவாரா? ஸோ இப்படிப்பட்ட சகல அருவருப்புகள் நமக்குள்ள இருக்கிறதுனால எனக்குள்ள ஆசைகள் இருக்குது, எனக்குள்ள என்ன குறித்த காரியங்கள் நிறைய இருக்குது, எல்லாம் எனக்காக இருக்கிறது போது தேவன் எனக்குள்ள வாசம் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குரியது. அங்கே அந் அந்த சபையில் ஆண்டவர் வாசம் பண்ணலைன்னா இந்த சரீரமாக சபையில் ஆண்டவர் வாசம் பண்ண முடியாது. ஸோ நம்ம உண்மையாலுமே நம்ம மனம் திரும்பணும். மனம் திரும்புதலுக்கேற்ற நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்கும் பொழுது, ஆண்டவரே நான் அப்படி இருக்கிறேனா இப்படி இருக்கிறேனா சொல்லிட்டு நான் என்னை குறித்து நான் நியாயப்படுத்த விரும்பலை. நியாயப்படுத்தவும் நம்ம கூடாது. ஆண்டவர்கிட்ட நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படி நம்ம இந்த ஜனங்கள் அப்படி தான் இருந்தாங்க. தங்களுடைய உள்ளான நிலைமைகளை குறித்து அவங்க நேர்மையாக இருந்தாங்க. தங்களை அருவருக்கத்தக்கதாக அவங்க எண்ணுனாங்க. இன்னைக்கு நம்ம வந்து நம்மளை அருவருக்கத்தக்கிற என் அருவருக்கத்தக்கதாக ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோமா? நாம் நம்மளை குறித்து அழுகிற ஒரு இயேசு கிறிஸ்து அன்னைக்கு ஜனங்களை பார்த்து சொன்னது போல நம்மளை பார்த்து சொல்றாரு, எனக்காக அழாதீங்க, உங்களுக்காக அழுங்க. ஸோ நாம் நம்மை குறித்து அழுகிறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும். ஆண்டவரே நாம் எதற்காக நம்ம அழ வேண்டியிருக்குது, எதை குறித்து நம்ம அழ வேண்டியிருக்குது? இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சகல அருவருப்பு. ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு அருவருப்பு, சுயம், சுயத்தை நம்ம வந்து ரொம்ப சீரியஸாக நம்ம பார்க்கறதுனால எல்லாம் எனக்காக, தேவனை நான் மையப்படுத்தாத காரியங்கள் எல்லாம் நான் என்னை மையப்படுத்தி தான் நான் செஞ்சுட்டு இருப்பேன். ஆனால் நான் சொல்லிக்கிறது எல்லாமே சொல்லிடுறது எல்லாமே நான் தேவனுக்காக தான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அதனுடைய மையப்புள்ளி என்ன இருக்குன்னா நம்மளை தான் மையப்புள்ளியாக நம்ம வச்சு செஞ்சுட்டு இருப்போம். ஏன்னா அந்த இடத்துல தான் ஆண்டவர் வாசம் பண்ணலையே. ஸோ நம்மளை நம்ம வெறுக்கிற அந்த நிலைமைக்கு நம்ம வரலாம், நம்மளை அருவருக்கிற அந்த நிலைமைக்கு வரலாம். அவரையே நம்ம தஞ்சமாகவும் அவரையே முக்கியத்துவமாகவும் நம்ம அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்ம நடத்தப்படலாம். ஸோ நான் ரொம்ப அதை அதன் மூலமாக நான் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டது. நான் கற்றுக்கொண்டது என்னென்னா, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தில் இன்னும் அநேக இடங்கள் இருக்குது ஆண்டவரே, நீங்கள் நிரப்பப்படாத அநேக இடங்கள் இருக்குதப்பா, காலியான அநேக இடங்கள் இருக்குது. நீ உம்மையே நான் முக்கியத்துவமானவராகவும் உம்மையே முக்கியமாகவும் உமக்கென்று எல்லாம் செய்கிறதற்காகவும் என்னுடைய இருதயம் வெறுமையான வெறுமனதாக இருக்குதப்பா, ஒரு வெறுமையான ஒரு பாத்திரமா இருக்குது ஆண்டவரே. சகலவித அருவருப்புகள் எனக்கான என்னை குறித்த காரியங்கள், என்னை மேன்மைப்படுத்துகிற காரியங்கள் எனக்காகவும் எல்லா காரியங்களும் இருக்குதப்பா. நான் அதுல இருந்தெல்லாம் அன்னைக்கு சபையை பரிசுத்தப்படுத்துறதுக்கு ஆண்டு ஆவியானவரை அனுப்ப ஆவியானவரால் பரிசுத்தப்படுத்தப்பட்டாரான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு நமக்கு இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் இருக்குது. ஸோ நம்மளுடைய இருதயத்தை சுத்திகரிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு அவங்க ஆண்டவராகிய தேவன் பார்த்தீங்கன்னா ஏதோ வெளிப்பிரகாரமாக சபையில் அவர் வாசம் பண்ணலை, நம்மளுடைய இருதயமாகிய சபையில் அவர் வாசம் பண்ணுறதுக்கு, சரீரமாகிய சபையில் வாசம் பண்ணுறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாரு. ஸோ நம்ம நம்மளை நாமே சுத்திகரித்து கொள்ளலாம். பரிசுத்த ஆவியானவரால் நம்ம நிரப்பப்படும் பொழுது தேவனையே ஒரு மையமாக வைத்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். அதுக்கு கடைசி வரைக்கும் நம்ம ஜீவனுள்ள நாள் வரைக்கும் நம்மளை அருவருக்கிற ஒரு கண்டிஷன்லேயே நம்ம வச்சுக்கலாம். ஆண்டவரே நான் என்னை நான் மற்ற ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்களை குறித்து மேன்மையாய் பாராட்டினாங்கன்னு சொல்லி சொல்லப்படலை. ஆனால் அதுதான் உண்மை, மறைமுகமாக இதில் சொல்லப்பட்டிருக்குது. என்னதான் வெளிப்பிரகாரமாக ஒரு சில ஜனங்கள் தான் தங்களை அருவருத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, மற்ற எல்லா ஜனங்களும் பார்த்தீங்கன்னா தங்களை நேசிச்சாங்க. ஒரு சில ஜனங்கள் மட்டும்தான் தங்களை அருவருத்திருக்கிறாங்க. அப்போ மற்ற எல்லா ஜனங்களும் பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகங்களை நேசிச்சாங்க, விக்கிரகங்களை வணங்குனாங்க. ஸோ நம்மளும் சுயமாகி அந்த விக்கிரகத்துக்கு நம்ம வணங்குறோமா, அதை நம்ம அருவருக்கிறோமாங்கிறத தான் அந்த நிலைமையை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். ஆண்டவர்கிட்ட நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே நான் இந்த என்னுடைய சுயத்தை, இந்த சுயமாகிய விக்கிரகத்தை நான் ஆண்டவரே நான் வெறுக்கிற ஆண்டவரே, தேவனுக்கு உமக்கு சமமாகமா நான் என்னை கொண்டு வரக்கூடாது ஆண்டவரே அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு நம்ம அவர்கிட்ட கொடுக்கலாம். நம்ம வெறுமையாக்கி கொடுக்கும் பொழுது மரியாதை போல ஆண்டவரே நான் உம்முடைய பாதத்திலேயே இருக்கணும்ப்பா, உண்மையே நாங்கள் சார்ந்து கொள்ளணும் ஆண்டவரே. எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம், இயேசு கிறிஸ்து வந்ததற்காக மரியாள் மார்த்தாள் பல காரியங்களை செய்கிறவர்களாக இருந்துட்டு போட்டு, ஆனால் ஆண்டவர் நீங்கள் தான் எனக்கு முக்கியமானவர், நான் உம்மை விடமாட்டேன் ஆண்டவர், எனக்கு உம்மிடத்துலேருந்து அநேக தேவைகள் இருக்குதப்பா, நான் உம்மிடத்துலேருந்து நான் பெற்றுக்கொள்றதுக்கு நான் ஆயத்தம், எனக்கு அநேக காரியங்கள் இருக்குது ஆண்டவரே, எனக்கு நான் உம்மை முக்கியத்துவமாக காண்பிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி மரியாதை போல பவுல் பவுலை போல நான் நிர்பந்தமான ஒரு மனிதன் என்பதை நம்ம உணர்ந்து கொண்டு ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கலாம். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுறதுக்கு நாம் நம்ம வாஞ்சிக்க வாஞ்சி வாஞ்சியாக இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்மளை நடத்துவார். இது கடைசி காலத்தில் தான் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்குது. இந்த அதிகாரத்தை நான் வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறாங்க. நம்ம அருவருக்கன்னு நினச்சிக்கோங்களேன், நம்மளை ஆண்டவர் நம்மளை வெட்டி போடுறது கூட நம்மளை ஆயத்தமாக இருக்கிறாங்க. ஸோ ஆவிக்குரிய விதத்தில் சொல்ல போனோம்னா நம்மளை பரிசுத்த ஆவியினால் நம்மளை நிரப்பப்படாததுக்கு அவர் நிரப்பப்படுவதற்கு அவர் நம்மளை நம்மளை ஆயத்தப்படுத்தாத பட்சத்தில் அவர் நம்மளை நிரப்ப முடியாது. ஸோ அப்படி தான் சில ஜனங்கள் இருந்தாங்க, தங்களை தேவனிடத்துலேருந்தே அவங்க முற்றிலுமாக சங்கரித்து போட்டார் சொல்லிட்டு வாசிக்கிறோம்.
அப்படிப்பட்ட நம்ம நில அந்த நிலைமைக்கு நம்ம போக வேண்டாம். கொஞ்சம் நம்ம பரிசுத்தாவினால் நம்ம முத்திரை போடப்பட்டவர்களாக இருப்போம். கொஞ்சம் ஜனங்கள் தான் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வருகைக்காக பார்த்தீங்கன்னா முத்திரை போட்ட அந்த மைக் அந்த மைக்கூட்டானால முத்திரை போடப்பட்டவர்கள் சிறிய ஜனங்கள் தான். அப்படிப்பட்ட கொஞ்சம் ஜனங்களாக நம்ம இருக்க நம்ம வாஞ்சிப்போம். நம்ம அப்படிப்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை அப்படிப்பட்ட நிலைமைக்கு நம்மளை தள்ளட்டு, நம்மளை மேன்மையான இடத்துக்கு தள்ளக்கூடாது. என்றைக்குமே ஆண்டவருடைய வார்த்தை நம்ம வந்து நம்மளை அருவருக்கத்தக்க ஒரு இடத்துக்கு தான். இன்றைக்கி நிறைய ஜனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டதுனால தங்களை மேன்மையாக கருதுறாங்க. உண்மையாலுமே நீங்கள் பரிசுத்தாவினால் நிரப்பப்படும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நோக்கி வரும் பொழுது, அது உங்களை உங்களை தாழ்மைதான் படுத்தும், உங்களை வெறுமையாக்கும், உங்களை உங்களுடைய எல்லா காரியங்களை குறித்து அதை அருவருக்கத்தக்கதாக செய்யும். நாம் நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தாலுமே நான் அநேக காரியங்களை நான் உணர்ந்து பார்த்துருக்கிறேன். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளை குறித்து யோசிக்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை நோக்கி வரும் பொழுது, நாம் என்னதான் நல்ல விஷயங்களை பண்ணியிருந்தாலும் நான் அருவருக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு நம்மளை உணர வைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அப்படி அந்த நிலைமைக்கு நம்மளை தள்ளப்படும் பொழுது நம்ம ஏற்றுப்போம். அப்படி அந்த தள்ளப்பட்ட நிலைமையில தான் நம்ம ஆண்டவரையே சார்ந்து கொள்ள முடியும். ஆண்டவருடைய பரிசுத்தாவினால் நம்ம அப்படிப்பட்ட நம்ம நிரப்பப்பட முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு நம்ம அந்த அருவருக்க ஜனங்களாக சொல்லிட்டு நம்மளை நம்ம ஒப்பு கொடுப்போம். எனக்கு அந்த சத்தியம் என்ன உண்மையாலுமே ஆசீர்வதிக்கப்பட்ட நான் ஆசீர்வ மற்றவர்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இப்படிப்பட்ட நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணதெல்லாம் இதுதான். ஆண்டவரே என்னை இன்னும் நான் இன்னும் என்ன பார்க்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, நான் இன்னும் அருவருக்கத்தக்கவன் என்பதை நான் உணர்ந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவருடைய வார்த்தையினால் நம்ம நிரப்பப்படுவோம். வேத வசனமாக அந்த கண்ணாடியை கொண்டு ஆண்டவரே என்னை காண்பீங்க ஆண்டவரே, என்னை உடைச்சி விடுங்க, நான் ஒன்றும் ஒன்றுமில்லாதவன் என்பதை நான் உணர்ந்து கொள்ள ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உதவி பண்ணும். பரிசுத்தாவினால் நம்ம தொடர்ந்து நம்ம நிரப்பப்படுவோம். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.